நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு ரீபெயிண்டிங் ஒர்க்கில் பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து சிமெண்ட்டு சீட்டு போட்ட வீடு. அதே மாதிரி நம்ம இரும்பு தகரத்தில் போட்ட சீட்டு விட்டுருந்தாலும் சரி, அதிகமான வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதே மாதிரி பனிக்காலத்துலேயும் சரி, மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வந்து சொட்டிகிட்டே இருக்கும், நீராவி மாதிரி வந்துக்கிட்டு, அதாவது டேமேஜே இல்லைனாலும் நீராவி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். செவரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈரங்காத்துக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணாமல் விட்டதால நிறைய வந்து நீர் கசிவு இருக்குது, அதிகமாக டேமேஜ்லாம் இருக்குது. அதெல்லாமே நாங்கள் சரி செஞ்சுட்டு பெஸ்ட்டாக, அதாவது பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு நீட்டாக மாற்றிருக்கேன் பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து கார்டில் இருக்கிறேன்னு சொல்ல நினைக்கிறேன். வீடியோவை லாஸ்ட் வரை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. பாருங்கள், நாங்கள் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருந்தது, சரிங்களா? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக்கேஜ், அதேமாதிரி ரொம்ப நாளாக பெயிண்டிங் பண்ணாமல் விட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வீடு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்து இப்போ பெயிண்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு ஏஷியன் பெயிண்டில் வர டேம் ஷீட் பிரைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு வந்து அடிச்சிருக்கோம். சிமெண்ட் சீட்டுக்கு அடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த வாட்டர் லீக்கேஜெலாம் தடுக்கிறதுக்கு நம்ம சீட்டுக்கு மேலே மெத் மேலே மொட்டை மாடியில் போயிட்டு, அதாவது சீட்டுக்கு மேலேயும் போயிட்டு இதே மாதிரி இந்த வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து கொடுக்கலாம். அதுக்கு மேலே டேம் ப்ரூஃப், உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வெயில் தெரியாமல் இருக்குன்னு வச்சுன்னா டேம் ப்ரூஃப் வந்து ஒரு ரெண்டு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலும் தெரியாது, வீட்டுக்குள்ளே வெயிலும் தெரியாது, வாட்டர் லீக்கேஜும் வந்து வராமல் இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே வால்ஸில் என்ன கலர் வந்து இந்த ப்ளூ கலர் அடிச்சிருக்கு இல்லையா, அந்த ப்ளூ க்ரீன் கலர் வந்து அடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பெயிண்ட் நாங்கள் எப்படி வந்து என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணியிருப்போம்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர் தான். டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக்கேஜை தடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. அந்த ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைனர் கலந்து, அதாவது ப்ளூ ஸ்டைனரும் க்ரீன் ஸ்டைனர் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் சம அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கோம். அதேமாதிரி தான் வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ரெடி பண்ணுறதுக்காக அதே டேம் ஷீட் ப்ரைமர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ரெட்டு ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதையும் வந்து யூ வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக வந்து ஸ்டைனர் வந்து ப்ரைமரில் யூஸ் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவு கம்மியாக பண்ணணும், லோ பட்ஜெட்டில் வந்து பண்ணணும். அதே மாதிரி வீடு வந்து கொஞ்சம் அதிகமான வாட்டர் லீக்கேஜெலாம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் தான் தேவை. வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமரு ஒரு கோட்டிங் ஒயிட்டிங் அடிச்சுட்டு, அதாவது ஒரு கோடு ஒயிட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ரெண்டு கோட்டு கலர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு செலவு வந்து அதிகமாகும். வீட்டில் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா செலவு வந்து கம்மி பண்ணி பண்ண சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கணும், அதேமாதிரி வாட்டர் லீக்கேஜை தடுக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது சில இந்த டேம் ஷீட் ப்ரைமர் என்ன செஞ்சிருப்போம்னா, இந்த யூனிவர்சல் ஸ்டைனர் வீட்டுக்குள்ளே அடிக்கிறதால யூனிவர்சல் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதால கலர் வந்து ஷேட் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே வெயில் வந்து வரப்போகிறது கிடையாது.
அதே மாதிரி நம்ம ஒரு சாதா ட்ரூ கேர் இன்டீரியர் ப்ரைமர்லையோ அல்லது வேறு ஏதாவது பெயிண்ட்லேயோ வந்து டேரெக்டாக கலந்து அடித்தோம்னா வாட்டர் லீக்கேஜ் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா dam sheet primer water proof ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைனர் கலந்து டேரெக்டாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ண போகிறேன்.
அடித்து
இப்போ பாருங்கள், நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது பட்டி பார்த்த வீடு. அதேமாதிரி வாட்டர் லீக்கேஜ் அதிகமாக இருக்கிறதால இது ரொம்ப நாளாக வந்து பெயிண்டிங் பண்ணாமல் இருந்ததால் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீர் கசிவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேத்துட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம அதெல்லாமே க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுறோம். நல்லா வந்து பட்டி தொடச்சி நல்லா சுரண்டி எடுக்கிறோம். வந்த அளவுக்கு சுரண்டி எடுத்துகிட்டு நல்லாவே சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா பெருக்கிட்டு பிறகு நம்ம என்ன செய்ய பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வீடு வந்து நம்ம நல்லா தரமாக பண்ணோம்ச்சுன்னா ஒரு கோடு ஒயிட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்டில் பண்ண சொன்னதால் ப்ரைமர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலந்து அடிக்க போகிறேன். அதாவது நம்ம ப்ரைமர் ஒரு கோட்டு கொடுத்துட்டு கலர் ரெண்டு கோட்டு கொடுக்குறோம் இல்லையா, நம்ம ப்ரைமரும் கலரும் தனித்தனியாக வாங்கிட்டு வந்திருந்தால் நம்ம அந்த மாதிரி வந்து ப்ரைமர் அடிச்சுட்டு கலர் வந்து ரெண்டு கோட்டி கொடுக்கலாம். குறைந்த பட்ஜெட்டில் பண்ண சொன்னதால் நம்மளுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் தேவைன்றதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேம் ஷீட் ப்ரைமரில் கலரை கலந்து டேரெக்டாக அடிக்கிறதால ப்ரைமர் அடித்த மாதிரி இருக்கும், கலர் அடித்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ அந்த டேம் ஷீட் ப்ரைமரில் பிங்க் கலர் கலந்து இல்லையா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்ளை பண்ணுறேன். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே இன்னொரு கோட்டிங் இதை கொடுத்தாவே நம்மளுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம இந்த இதே ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கோட்டி கலந்து அடிக்கும் போது சில சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட், அதாவது வாட்டர் லீக்கேஜ் தடுக்கிறதுக்கான ரிசல்ட் நல்லா கிடைக்கும். பெயிண்ட் அடிச்சுமே நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். ஆனால் சில இடத்துல வந்து அந்த ஈரக்காரை வந்து இறங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும் தான். நம்ம அதெல்லாம் வந்து இல்லாமல் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கோடு இந்த டேம் ஷீட் ப்ரைமரில் கலர் கலந்து அடிச்சுட்டு செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடிமேட்டாக வந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். அதாவது ரெடிமேட்டாக பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிற ப்ரீமியம் வந்து வாங்கிட்டு வந்து அடிச்சிங்கன்னா டக்குன்னு வந்து கவரேஜ் ஆகிடும். ஒரு கோட்டியில் கவரேஜ் ஆகிடும். அதாவது ஒரு கோடு இந்த ப்ரைமர் கலந்து அடிக்கிறோம், செகண்ட் கோடு ரெடிமேட்டாக வாங்கிக்கிறோம், அந்த ப்ரீமியம் பெயிண்ட் வந்து அடிக்கிறோம். அல்லது எக்ஸ்டீரியர் பெயிண்ட் அப்படின்னு வச்சா நீங்கள் அப்பாக்ஸ் சூடு அடிக்கலாம், அதுவும் டக்குன்னு கவரேஜ் ஆகிடும். நீங்கள் இல்லை அது மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது, அதிகமாக செலவாகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேம் ஷீட் ப்ரைமரில் அந்த பிங்க் கலர் கலந்தாலே அதையே வந்து இன்னொரு கோட்டிங் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். சில இடத்துல கரை கரையாக தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல மட்டும் இன்னொரு கோட்டிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா டச்சப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைனர் கலந்து சூப்பராக வந்து பெயிண்டிங் பண்ணிட்டேன். நான் எதுக்காக டேம் ஷீட் ப்ரைமரே கலர் கலந்து அடிச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் லீக்கேஜ் வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே வரக்கூடாது. அதேமாதிரி பெயிண்ட் ஏற்கனவே உறிஞ்சி வர்ற மாதிரி வரவே கூடாதுன்றதுக்காக நான் டேம் ஷீட் ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பண்ணிட்டேன். சீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் உடனுடனே பண்ணிட்டேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் லைட்டாக தெரியுது, அந்த கரை தெரியுது. ஏன்னா அது ஒயிட்ன்றதால சீக்கிரம் மறையாது. கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மறைஞ்சிரும். பாருங்கள், நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர்லேயே கலர் கலந்து அடித்து முடிச்சாச்சு. நீங்கள் அதே மாதிரி அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு சீட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அடிக்கிறது பெஸ்ட்டு. சீட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு வாட்டர் ஜாக் தடுக்கிறதுக்காக டேம் ஷீட் ப்ரைமர் ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் டேம் ப்ரூஃப் வந்து ரெண்டு கோட்டிக்கு போட்டுனா பெஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். வாட்டர் சார்ஜெலாம் வராது, அதேமாதிரி வெயிலும் தெரியாது. அதுக்கு அடுத்து அவுட்டரில் இந்த வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நீங்கள் டேம் ஷீட் ப்ரைமரியே கலரை கலந்து ஒரு கோட்டிக்கு கொடுத்துட்டு ரெடிமேடாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்ஸ் ஒரு கோட்டுக்கு கொடுத்தீங்கன்னா வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் கலந்து மொத்தமாக ஒரு கோட்டிங் கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்து செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமரில் வந்து கொடுக்கல, எனாமல் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ப்ரௌன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். கிரே கலர் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர் தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே வாட்டர் லீக்கேஜ் தடுக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல எனாமல் பெயிண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து அழுக்கு படின்றதாலையும் அதே மாதிரி வாட்டர் லீக்கேஜ் அதிகமாக இருக்குன்றதாலையும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை நீர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தேங்கி தான் வெளியேற மாதிரி இருக்கிறதால அங்கே அதிகமாக நீர் கசிவு இருக்குது. இந்த வால்ஸ்லேயும் அதிகமாக நீர் கசிவு இருக்குது. இப்போ மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு டேம் ஷீட் ஒரு கோட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கு மேலே டேம் ப்ரூஃப்லாம் கொடுத்து நீர் வந்து கசியாத மாதிரி சரி பண்ணியாச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் பிரைமரி கலர் கலந்து ஒரு கிரே கலர் வந்து அடித்தோம். அடிக்கும்போது நல்லாவே சூப்பராக கவரேஜ் ஆகுது. ஆனால் காஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் டைம் ஆக ஆக அந்த வால்ஸில் இருக்கிற அந்த நீராவி மாதிரி இறங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரை அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சஜ்ஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டியிருப்பாங்க. அந்த கம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மழை நீர் வந்து அது உள்ளே போயிட்டு துரு பிடிச்சி அந்த சாயம் வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. அதை வந்து அரசு பண்ணவே முடியல, வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு கோட்டிங் போட்ட பிறகு அது வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதாவது இந்த மாதிரி கரை இருந்து நல்லா காஞ்சி போயிருந்தால் அந்த கரை வந்து இறங்காமல் இருந்தால் நம்ம பெயிண்ட் அடித்தா மறைஞ்சிடும். ஆனால் அது வந்து உள்ளே இருந்து அது அந்த தண்ணி வந்து அது உள்ளே இருக்கும் போல இருக்குது. நாலாவது நாலாவது அது வெளியே ஏறிட்டே இருக்கும் பஸ்ஸில் அந்த கரை வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. அதை சரி செய்யறதுக்கு என்ன செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் எனாமல் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த எலிவேஷன் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ப்ரௌன் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து இந்த சீலிங்கில் வந்து அந்த கரையை மறைக்கிறதுக்கு இப்போ எனாமல் பெயிண்ட் அடித்து மறைக்க போகிறோம். இதில் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எனாமல் பெயிண்ட் வாங்கி அதிகமாக வீட்டு ஃபுல்லாக அடிக்க முடியாது, செலவும் அதிகமாகும். அதேமாதிரி எனாமல் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஹீட்டு, அதனால் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு நீரை நீரை தடுக்கிறதுக்காக இந்த நீர் கரையை வந்து மறைக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பாக்ஸு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அந்த மாதிரி பெயிண்ட் அடித்தாலும் மறைஞ்சிரும். ஆனால் எனாமல் பெயிண்ட் அடித்தாலும் குயிக்காக மறைன்றதை இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.